உடையார்பட்டி உள்ள தாமிரபரணியில் தான் நின்று இருக்கேன். இங்கே பாருங்க, கழிவுநீர் நேராக ஆற்றுக்கு தான் போகுது. ஆனால் புதிதாக வெள்ளை அடிச்சிருக்கு. பொங்கல் இல்லைங்க, பொங்கல் இல்லை. பத்தாம் தேதி ஜட்ஜையா பார்க்க வராங்க. அதனால சுத்தமாக வச்சிருக்காங்க. பத்தாம் தேதி நினைச்சுவாங்கன்னா இந்த சாக்கடையை அடைச்சிட்டு இதில் தண்ணி விட்டு சுத்தமாகிற மாதிரி காட்ட போகிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, அவங்க புத்திசாலித்தனமாக செய்கிறாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க, நாளைக்கு வரக்கூடிய தலைமுறை தான் சாக போகுது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த சாக்கடை டைரெக்டாக அங்கே போனால் மீன் எப்படி வாழும், நண்டு எப்படி வாழும், உயிரினங்கள் எப்படி வாழும், நீருக்குள்ள சங்கிலி அமைப்பு எப்படி இருக்கும், நீர்த்தன்மை எப்படி உயிரோடு இருக்கும். இங்கே பாருங்க, புதிதாக பொங்கலுக்கு வெள்ளை அடித்த மாதிரி அடித்து மக்களை ஏமாத்துறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், தயவு செய்து சொல்றேன், இதை பார்க்குற எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ, எம்பி, அதை போல எல்லாருக்கும் கலெக்டராக்கு, அதே மாதிரி நீதியரசர் வக்கீலுக்கு அனுப்புங்க. இது நடக்கணும். இந்த உண்மை தெரிந்து நல்லது நடக்க வேண்டும். அதனால தயவு செய்து இது பார்க்குற ஒவ்வொருத்தருமே இங்க பாருங்க, சாக்கடை, இந்த சாக்கடையத்தான் இதுல விட்ட மாதிரி புதுசா வெள்ளடிச்சதை பார்த்தாலே தெரிஞ்சோன்னா புத்தம் புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்றேன், இது நீங்க உங்களைத்தானே ஏமாத்திக்கிறது. நீதியரசர் வரும்போது உண்மை தெரிந்தாதான் அதற்கு ஒரு விடிவு வரும், ஒரு திட்டங்கள் வரும், இந்த தாமிரபரணி காப்பாற்றப்படும். இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் இளைஞர்கள் தயவு செய்து, நிறைய பேர் ஃபேஸ்புக் பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச நடிகர் கட்சியில இருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச புரட்சி கட்சியில இருப்பீங்க, ஆண்ட கட்சியில இருப்பீங்க, ஆள்ற போற கட்சியில இருப்பீங்க, எதிர்கட்சியில இருப்பீங்க. இது அப்படி இல்லை. இது எண்பது லட்சத்தின் இந்திய தமிழ் மக்களின் உயிர் ஆதாரம். அதனால கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் அனுப்புங்க. இதுக்கு தீர்வு வரட்டும். தாமிரபரணி இந்த சாக்கடையிலிருந்து விடுதலையாகட்டும். இந்த சாக்கடையின் பிடியில இந்த தாமிரபரணி இருக்கு, ஆக்கிரமிப்பின் பிடியில இந்த தாமிரபரணி இருக்கு, அதே போல சுத்தமில்லாத தன்மையில இந்த தாமிரபரணி இருக்கு. அது விடிபண்ணும். உலகமெங்கும் இருக்கும் தமிழர்கள், திருநெல்வேலி மக்கள், இந்த நாலு மாவட்டம், தென்காசி, விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மக்கள் ஒருவேளை தண்ணி குடிக்கணும், குழந்தை தண்ணி குடிக்கணும், பெண்கள் தண்ணி குடிக்கணும், அம்மாமார்கள் தண்ணி குடிக்கணும். நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு நீங்க அனுப்புற பதிவு எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ நீதியரசருக்கோ வக்கீலுக்கோ அனுப்புற பதிவு விடிவை கொண்டுட்டு வரணும்னு நான் நம்புறேன். மக்களால கண்டிப்பா புரட்சியும் நன்மையும் ஏற்படும். அறவழியில கண்டிப்பா வெற்றி பெறலாம். உங்களுக்கு தெரிந்த நூறு பேருக்கு அனுப்புங்க, வெற்றி வரட்டும், தாமிரபரணி சுத்தமாகட்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.